வாங்க வாங்க, முறுக்கு சுட்டிருக்கேன் வாங்க.
முறுக்கா? எப்போ சுட்ட?
அதான் சுட்டு வச்சேன் பாருங்க. இது வந்து முள் முறுக்கு.
ஏ அப்பா! ஆ.
இது உங்களுக்கு சுட்டிருக்கேன்.
சூப்பராக இருக்கா முள் முறுக்கு?
இந்த பாருங்க, முள் முறுக்கு சுட்டிருக்கேன்.
சரி. ம்.
இது தீபாவளி முறுக்கு பாருங்க. தீபாவளி முறுக்கு கொஞ்சமாக உங்களுக்கு செஞ்சுருக்கேன்.
எது ஓ, அந்த டைப்லையா?
சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக தீபாவளி முறுக்கு செஞ்சுருக்கேன்.
சரி. ம்.
அடுத்தது தான் உங்களுக்கு பிடிச்சது.
என்னது, அதிரசமா?
அதிரசமா பிடிக்கும்?
என்னது? என்ன மு என்ன முறுக்கு?
அதிரசம். அப்புறம் இங்கே பாருங்க,
ஓ, இந்த முறுக்கா?
சுத்து முறுக்கு.
சுத்து முறுக்கு. ஆ ஆ.
என்ன ஒரு முறுக்கு?
மணப்பாறை இதா? அது என்ன ஊர்?
நம்ம ஊர் பக்கம் சுத்து முறுக்கே.
அந்த சுத்து முறுக்கா? சரி சரி, புரியுது புரியுது.
ஆ ஆ ஆ செஞ்சுருக்கேன் பாருங்க.
இல்லை, விதவிதமாக இருக்குது. ம். ஆ.
எல்லாம் சுத்து முறுக்கு சாப்பிட்றதுக்கு.
சரி, இதெல்லாம் சாப்பிட்றது தானே?
சாப்பிட்றது தான் இது. நீங்கள் உங்களுக்கு பிடிக்கும்ல சுத்து முறுக்கு.
சரி சரி, ஓகே. ம்.
அதை எடுத்து பாருங்களேன், சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு ஆனால் ஒரு ஹைப்பு கொடுத்துருந்தேன் எனக்கு.
ஆ. என்னண்டு எப்படி?
இப்போ காட்டுறீங்க என் சேனலில் வீடியோ இது பாருங்களேன்.
ஆ. சரி. ம்.
இதெல்லாம் லைக்கு கொடுங்க.
ம், கொடுத்தாச்சு.
கொடுத்த உடனே இப்படி டக்குன்னு இப்படி வந்துடும்.
ஆமாம், அந்த வருது.
வருதா?
ம்.
இப்போ இந்த ஹைப்புன்னு போட்டிருக்கு பாருங்க.
ஆமாம், இப்போ போட்டிருக்கு.
இதை டச் பண்ணிங்கன்னா இந்த வருது பாருங்கள் மார்க்கு.
ஆ. செவன் த்ரீ ஜீரோவா?
எழுநூற்றி முப்பது மார்க்கு பாயிண்ட்டு.
ஆமாம். ஆ. ம். வருது. ஆ க எங்கே?
இதை அப்படியே டச் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். இப்போ எனக்கு மார்க் வந்துடும்.
ஆ.
ஏற்கனவே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மார்க்கு கொடுத்துருக்குறாங்க ஒரு மூணு பேர்.
ஓ, அப்படியா? ஆ, இப்போ இது.
இதனால் உங்களுக்கு காசு பணம்லாம் போகாது.
ஆ.
லைக்கு கொடுக்கறதுனாலையும் போகாது, ஹைப்பு கொடுக்கறதுனாலையும் போகாது,
ஆ. அதுதான் முக்கியம், காசு போகாதுல்ல. சரி சரி.
காசுலாம் போகாது.
சரி சரி.
ஏன் உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணம் எனக்கா வரும்? ஒரு லைக்கு மட்டும் கொடுத்தீங்கன்னா நல்லது.
ஆ. சரி சரி. லைக் குறைக்கிறதுல, லைக்கு கொடுக்கறதுல என்ன, நான் குறைஞ்சா போயிட போகிறேன்.
ஒரு பத்து
சரி சரி, கொடுத்துருவோம்.
ஆ அதான் இந்த பாருங்கள், மா மார்க்கே கொடுக்காம இருந்திருக்கீங்க பாருங்கள்.
ஆ.
இப்போ வருது பார்த்தீங்களா?
ஓ.
அதேமாரி மார்க்கு கொடுத்தீங்கன்னா இந்த வீடியோ ஒரு பத்து பேருக்கு போய் சேரும்.
ஆ.
அதனால தான்.
அப்படியா?
ம் ஆ ஆ நல்லா இருக்கா?
சரி. ம். கொண்டு வாமா.
கடிச்சா விடுங்க, சவுண்டு கேட்குதா?
ம், நல்லா தான் இருக்கு. எள்ளுலாம் போட்டு ஒரு மாதிரியா சுட்டுருக்க.
ஒரு முறை இருக்கா?
ம், ஒரு முறை தான் இருக்குது. பரவாயில்லையா?
சாப்பிடு சாப்பிடு. ம் வெறும் ஸ்வீட்டாக தானே சாப்பிட்றீங்க, இதை சாப்பிடுங்க.
சரி சரி. ம் ம். ஆமாம், நல்லா தான் இருக்குது. முழு முழுலையா?
ம்.
சரி.
இப்போ வாங்க, நான் ரேஷன் பச்சரிசி தான் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை கழுவிட்டு இதை நம்ம ஒரு நாலு மணி நேரம் அப்படியே ஊற போட்டு வச்சுருந்தேன். அளவுலாம் இல்லை, நம்ம மாவு வந்து அளக்கும் போது தான் அளவு. இப்போ பாருங்கள், இந்த அரிசி எப்படி நமக்கு அப்படியே மாவு மாதிரி உடையிற மாதிரி இருக்குது ஒரு நாலு மணி நேரத்துலையே. சாதாரணமாக நம்ம ரேஷன் பச்சரிசிலேயே இந்த மூணு மாதிரி முறுக்கையும் நம்ம செஞ்சிடலாம். இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு துணியில் லேசாக உணர்த்தி வச்சுருவோம். இப்போ ஒரு அரை கப்பு அளவு நான் உளுந்து எடுத்துருக்கிறேன், வெள்ளை உளுந்து எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வாசம் வர்ற வரைக்கும் நம்ம அப்படியே லேசாக வறுத்துக்கிட்டே இருப்போம். ரொம்ப வேகமாக வச்சு அடுப்பை எரிச்சோம்னா தீஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி ஒரு பக்குவமாக நம்ம லேசாக அந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே கூட சட்டியில் கொஞ்சம் நேரம் வறுத்துட்டு இதில் கொட்டி தனியாக ஆற விட்டு வச்சுருவோம். இப்போ அரிசியும் நமக்கு நல்லா உங்களுக்கு கொஞ்சம் ஈரப்பதம்லாம் போயிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு உளுந்தை நம்ம அரைச்சி எடுத்துருவோம். ஏன்னா நம்ம மிக்சியில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கொஞ்சம் ஈரமாக உள்ளதை போடாமல் கொஞ்சம் காஞ்ச மாதிரி உள்ள பொருளை முதல்ல போட்டு அரைப்போம். இப்போ இதில் கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி சலிச்சு எடுத்துடணும். நம்ம இங்கே கீழே நமக்கு உளுந்தோ இல்லை அரிசியோ இந்த மாதிரி நம்ம சலிக்கும் போது அதில் ஒரு கப்பிலாம் இருக்கிறதெல்லாம் கீழே விழுந்துச்சுனாக்கா முறுக்கு நம்ம எண்ணெயில் போடும்போது அப்படியே படார் படார்னு வெடித்து நம்ம மூஞ்சி முகரையெல்லாம் தெரிச்சிரும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி நைஸாக சல்லடையில் சலிச்சு எடுத்துட்டு இந்த கப்பி மாவையும் தனியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ இந்த மாவு நான் பாதி அளவுக்கு தான் இப்போ அரிசியை அரைச்சி எடுத்துருக்கிறேன். ஒரு நாலு கப்பு ஊற போட்டிருந்தேன். இப்போ நம்ம அளந்து பார்க்கலாம் பாருங்கள். இப்போ எந்த கப்பில் வேணுமோ நம்ம அளந்துக்கலாம். இப்போ அளந்து பார்த்துட்டு அதுக்கு தகுந்தது மாதிரி தான் நம்ம உளுந்து மாவு சேர்க்கணும். இப்போ சாதாரணமாக கடையில் அரிசி முறுக்கு கிராமத்தில் கை சுத்து முறுக்கு விற்கும். இப்போ அதுக்கு உளுந்து மாவு நாங்கள் வீட்டில் போட மாட்டோம். இப்போ நம்ம ஃபஸ்ட் டைமு செஞ்சு பார்க்குறவங்களோ இல்லை வேறு இந்த மாதிரி ரெண்டு மூணு மாதிரி நம்ம செஞ்சு பார்க்குறது மாதிரி இருந்தால் உளுந்து மாவு சேர்க்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டரை கப்பு அளவு எனக்கு அரிசி மாவு இருந்துச்சு. இப்போ ரெண்டரை கப்பு அளவு உள்ள மாவு கொஞ்சம் லேசாக ஈரமாக தான் இருக்கும். கொஞ்சம் நிறையா செய்கிறது மாதிரி இருந்துச்சுனாக்கா மில்லில் நம்ம இடித்து எடுத்துக்கலாம். இடித்தது மாதிரி உள்ள மாவு ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உளுந்து மாவு பாருங்கள், அப்படியே நைஸாக பட்டு மாதிரி சலிச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஒரு கப்புக்கு ஒரு ஸ்பூன் அளவு நான் இப்போ இதில் உளுந்து மாவு சேர்த்துருக்கிறேன். ரொம்ப அதிகமாகலாம் உளுந்து மாவு சேர்க்க வேணாம். இது ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவு நான் இதில் உளுந்து மாவு சேர்த்தேன். கொஞ்சமாக இதில் நான் இந்த மாதிரி எள்ளு சேர்த்துருக்கிறேன். வெள்ளை எள்ளு விட கருப்பு எள்ளு தான் நல்லா வாசமாக இருக்கும். அதனால் கருப்பு எள்ளை நல்லா கழுவிட்டு அதையும் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதில் பட்டர் வாங்கி வச்சுருக்கிறேன். பட்டர் வந்து நமக்கு ஃபுல்லாக நிறையா செலவாகாது. இந்த மாதிரி ஒரு கம்மியாக நம்ம நம்ம போட்டோம்னாக்கா முறுக்கு அப்படியே நமக்கு வாயில் வச்ச உடனே அப்படியே சாஃப்டாக அந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற முறுக்கை விட அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் நமக்கு இந்த மாதிரி பட்டர் போட்டு நம்ம செய்யும் போது. உங்ககிட்ட வெண்ணெய் இல்லை அப்படின்னு சொன்னால் நெய்யை கூட தாராளமாக இதில் சேர்த்துக்கலாம். லேசாக சூடு பண்ணி நெய்யை ஊற்றிக்கங்க. அதுவும் இல்லைனாக்கா எண்ணெயை கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு காய்ச்சி இதில் ஊற்றிக்கலாம். நல்லா பொற பொறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரிலாம் எண்ணெய், நெய், வெண்ணெய் இதெல்லாம் சேர்க்குறது. இப்போ இதில் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கங்க. எடுத்த உடனே அதிகமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சோம்னாக்கா மாவு உங்களுக்கு தண்ணி மாதிரி வந்துடும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பக்குவமாக இருக்கும். இருக்க இருக்க மாவு கொஞ்சம் இருவலாக ஆகிடும். அதனால் நிறைய மாவு நம்ம பிசைஞ்சு வைக்கும் போது ஒரு துணியை போட்டு மூடி மூடி வச்சுக்கின்னு இப்போ பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு பார்க்குறேன் பாருங்கள். முறுக்கு நம்ம கையில் இப்படி சுற்றும் போது அழகாக அப்படி சுற்ற வருது பாருங்கள். அப்போ இதுதான் நமக்கு பக்குவம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்க வேணாம், ரொம்ப கெட்டியாகவும் இருக்க வேணாம். இப்படி தான் நமக்கு இருக்குன்னு சுத்து முறுக்குக்கு. சுத்து முறுக்குக்கு அம்மா செய்யும் போது என்ன செய்வாங்க, கொஞ்சம் இதில் சுண்ணாம்பும் சேர்ப்பாங்க. நம்ம வெத்தலை பாக்குக்கு சுண்ணாம்பு போடுறோம்ல, அந்த சுண்ணாம்பையும் இதில் சேர்ப்பாங்க. இப்போ என்கிட்ட சுண்ணாம்பு இல்லை, அதனால் நான் சுண்ணாம்பு சேர்க்கல. இப்போ நம்ம ஒரு வெள்ளை துணியை விரித்து வச்சுக்குவோம். உங்கள்கிட்ட காட்டன் துணி எது இருக்குதோ அதை நம்ம விரித்து வச்சுட்டு இப்போ நம்ம உள்ளே நம்ம ஒரு மூடியை இந்த மாதிரி வச்சு நம்ம இதில் சுற்றி பார்க்குறதுக்கு கையாலேயே இந்த மாதிரியே முறுக்கை சுற்றி பார்ப்போம். சுற்றி சுற்றி எத்தனை தடவை பார்த்தாலும் இது மட்டும் நமக்கு வரவே வராது. வடிவேலை சொன்ன மாதிரி அதுக்கு நீ சரிப்பட்டு வரமாட்ட, எதுக்குடா நான் சரிப்பட்டு வரமாட்டேன் அப்படின்னு வடிவேலு சொல்கிறது மாதிரி இந்த முறுக்கு நம்மளுக்கு சரிப்பட்டே வராது. நானும் இப்போ செஞ்சு பார்க்குறேன் பாருங்கள். செஞ்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் இந்த முறுக்கு எப்படி வருதுண்டு. என்னமோ ஒரு வடக்கயிறு மாதிரி தான் நம்ம திரிக்கிறது மாதிரி முறுக்கு வருது. இதில் அச்சு எதுவுமே வரமாட்டேங்குது. ஆனால் ஒரு அளவுக்கு அச்சு கொஞ்சம் லேசாக வந்திருக்குது. இப்போ அடுத்ததை செஞ்சு பார்ப்போம். சின்ன பிள்ளையில அம்மா முறுக்கு செய்யும் போது இந்த மாதிரி ஒரு உருண்டையை எடுத்து வச்சுட்டு நாங்களும் மாறி மாறி செஞ்சு செஞ்சு பார்ப்போம். இந்த மாதிரி அச்சு வருதாண்டு ஒரு பத்து முறுக்கு செய்யும் போது பாக்கி ஒன்றே ஒன்று நமக்கு லேசாக வர்றது மாதிரி இருக்கும். இந்த மாவு காஞ்சி போனாலும் அந்த மாதிரி கொஞ்சம் நமக்கு தண்ணி தெளித்து விட்டுட்டு நம்ம வீட்டிலையே இந்த மாதிரி கையால் முறுக்கி விட்டு பார்த்தோம்னாக்கா சூப்பராக நமக்கு முறுக்கு செய்யறதுக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ நமக்கு டைம் கிடைக்கிறப்ப நம்ம செஞ்சுக்கலான்னு இந்த மாதிரி ஒரு ரெண்டு உருண்டையை எடுத்து நானும் தனியாக வச்சுட்டேன். இப்போ பாருங்கள் முறுக்கு அழகாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த கஷ்டம்லாம் படாமல் ரொம்ப சிம்பிளாக ஈஸியான முறையில் ரோட்டில் வச்சுட்டு ஹிந்திக்காரங்க விற்பாங்க பாருங்கள், அதே முறுக்கு அச்சு தான் இது. அவங்க சுற்றும் போது மட்டும் அப்படியே முறுக்கு இல்லை இடியாப்பம் எந்த அச்சு வேணுமோ அப்படி சூப்பராக நமக்கு சுற்றி வரும். நம்ம வீட்டில் வந்து செய்யும் போது இந்த மாதிரிலாம் நமக்கு வரவே வராது பாருங்கள் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இப்போ பாருங்கள், இந்த முறுக்கு சுடுறதுக்கு இந்த மாதிரி நீட்டாக கோடு மாதிரி உள்ள அச்சியை இதில் போட்டிருக்கேன். இதில் போட்டுட்டு இதுக்கு மேலே இந்த மாதிரி மேலே ஒன்று வச்சிருன்னு வச்சுட்டு இதை சுற்றும் போது நமக்கு முறுக்கு அச்சு சூப்பராக வரும். இப்போ நம்ம இந்த அச்சு உள்ளார மாவு வச்சுக்கலாம். மாவு நம்ம பெரிய உரலாக இருந்துச்சுனாக்கா நிறையா வைக்கிறது மாதிரி இருக்கும். இப்போ சின்னதாக கம்மியாக முதல்ல வச்சு செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே கொஞ்சம் இதுலேயும் கூட நல்லா வராது. கொஞ்சம் நம்ம ட்ரைனிங் எடுக்க எடுக்க தான் இதுலேயும் நல்லா வரும். ஏண்டாக்கா நம்ம இது ரவுண்டாக சுற்றி வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி நல்லா உங்களுக்கு சூப்பராக வருது. ஃபஸ்ட்டு உழுவும் போது கொஞ்சம் அப்படியே ரிப்பன் மாதிரி உழுவுது. மற்றபடி இதை பாருங்கள், கையில் எப்படி நம்ம முறுக்கை சுற்றுவோமோ அதே மாதிரி சுற்ற வருது. இனிமேல் யாருமே என்னால் கை முறுக்கு சுத்து முறுக்கு இதெல்லாம் வரவே வராது, பாட்டி தான் செய்வாங்க அப்படின்லாம் சொல்ல வேணாம். இப்போ பாருங்கள், பேத்தியும் செஞ்சிடலாம், பேத்தியோட பேத்தியும் செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு பாருங்கள் எப்படி வருது அப்படின்னு. இதுலேயும் நம்ம கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்துகிட்டு செஞ்சு பாருங்கள். புதுசாக இப்போ தான் செய்ய ஆரம்பிக்கிறோம் சுத்து முறுக்கு அப்படின்னு சொன்னாலும் இந்த ஒரு முறுக்கு உரலை யாராவது ஒரு பக்கத்தில் வச்சுட்டு இந்த வடக்கன்ஸு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம அங்கே போய் ஏன் பையா ஒரு மிஷின் கொடு அப்படின்னு கேட்டு வாங்கி நம்ம பிழிஞ்சு பார்த்தோம்னாக்கா சரசரன்னு பிழிய வரும். வீட்டில் வந்து நம்ம பிழியும் போது பிழியவே வராது. அதனால் எங்களுக்கு இந்த மிஷின் வானவே வானாம் அப்படின்னு சொல்லிட்டு வருவோம். இப்போ அந்த மாதிரி சொல்லாதீங்க. உடனே வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி நம்ம கை முறுக்கு சுத்து முறுக்கு இது எல்லாமே நீங்கள் பிழிஞ்சு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் எப்படி சூப்பராக வருதுன்னு. மாவை ரொம்ப அழுத்தமாக வச்சுக்கக்கூடாது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது. அதே நேரம் கொஞ்சம் மீடியமாக நம்ம வச்சுக்கணும். இல்லைன்னா தண்ணியாகவும் இருக்கும், நம்மளால் அழுத்தவும் முடியாது கெட்டியாக வச்சுருந்தாக்கா. மேலே ஒரு விரலை வச்சுட்டு நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு கீழே அந்த ரெண்டு விரல்லையும் அதை மாரி மாட்டிக்கங்க. மாட்டிட்டு மேலே விரலை வச்சு அழுத்திக்கிட்டே நம்ம இதை சுற்றணும். அப்போ தான் நமக்கு இந்த முறுக்கு அச்சு சூப்பராக வரும். நம்ம சுத்த சுத்த தான் சூப்பராக இருக்கும். நீங்களே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக நமக்கு முறுக்கு சுற்றுறதுக்கு வந்துடும். இப்போ அடுத்தது பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு அப்படியே ரிப்பன் மாதிரி இந்த மாதிரி விழுவுதா. இப்போ அடுத்தது பாருங்கள், இப்போ சுத்த சுத்த நமக்கு அப்படியே வருது. இப்போ நமக்கு ரவுண்டாக வராது, கொஞ்சம் எனக்கும் அப்படி தான் கொஞ்சம் கோணல் மாணலாக போனது மாதிரியே இருந்துச்சு. இப்போ நம்ம சுற்றி பார்க்க பார்க்க அழகாக வருது பாருங்கள், இப்போ எப்படி வருதுன்னு. அதனால தான் உங்களுக்கு நான் இதை அப்படியே கட் பண்ணாமல் அப்படியே காமிக்கிறேன். எந்த அளவுக்கு செஞ்சேனோ அதே அளவுக்கு நம்ம அப்படியே காமிக்கணும் அப்படிங்கிறதுனால இதை அப்படியே நமக்கு காமிக்கிறேன். ரொம்ப தண்ணியாக இருந்தால் துணியிலேருந்தே எடுக்க வராது, அதனால தான் தண்ணியாகவும் வச்சிக்க வேணாம். இப்போ எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் சூடு வந்த பிறகு ஒன்று ஒன்றா இதில் போட்டு நம்ம தனித்தனியாக எடுக்கணும். அதனால் ஒரு தோசை திருப்பியில் அப்படியே உடையாமல் அப்படியே லேஸ் லேசாக அப்படியே மேலாப்பில் அப்படியே எடுக்கணும். எடுத்து அப்படியே எண்ணெய் சட்டியில் கீழாகமாக அந்த மாதிரி தோசை திருப்பியை கொஞ்சம் நெருக்கமாக வச்சுட்டு போடுங்க. கொஞ்சம் உயரமாக மேலேருந்து போடும்போது எண்ணெய் நமக்கு டப்புன்னு தெரிச்சிரும். அதனால தான் தீபாவளி முறுக்குலாம் செய்யும் போது ஒரு வடவாரியை அப்படியே திருப்பி வச்சு அதில் முறுக்கை புழிஞ்சிட்டு அதை அப்படியே கிட்டன வச்சு இந்த மாதிரி எண்ணெய் சட்டியில் போட்டு எடுத்துருவாங்க. அது பழக்கமாக உள்ளவங்க செய்கிறது. பழக்கம் இல்லாமல் நம்ம ஃபஸ்ட்டு செய்யும் போது எதுவாக இருந்தாலும் கொஞ்சமாக செஞ்சு பார்க்கணும். அதே மாதிரி மாவு குழைக்கிறதுலேருந்து தண்ணி ஊற்றுறதுலேருந்து இந்த மாதிரி எண்ணெயில் போடும்போது எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் சிம்பிளாக செஞ்சு பாருங்கள். வீட்டில் அம்மா செய்யும் போது வெறும் அரிசி மட்டும் போட்டு பண்ணுவாங்க. அப்போ கொஞ்சம் சுண்ணாம்பு சேர்த்துருவாங்க. அது கூடவே எள்ளும் கொஞ்சம் இதே மாதிரியே கழுவிட்டு அதையும் சேர்த்து போடுவாங்க. சில நேரத்தில் டப்பு டப்புன்னு எண்ணெயில் போடும்போது நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிரும். ஆனால் எனக்கு இப்போ இதில் கொஞ்சம் பட்டர் சேர்த்து பிசைஞ்சி கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவு நான் இதில் உளுந்து சேர்த்து செய்யும்போது கொஞ்சம் கூட முறுக்கு வெடிக்கவே இல்லை. எனக்கு எல்லா முறுக்குமே ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. அதே சமயம் போட்ட உடனே எண்ணெயில் செவக்கவும் இல்லை. நல்லா பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு, ஒரு பொன் நிறமாக அப்படியே தக தகண்டு அவ்வளோ சூப்பராக இந்த முறுக்கு வந்திருக்குது. இப்போ அடுத்ததாக முள் முறுக்கு அச்சு போட்டிருக்கிறேன். இதில் போட்டுட்டு இப்போ நம்ம இதை சுற்றவே வேணாம். நம்ம கை முறுக்கு சுத்து முறுக்குக்கு சுற்றுனது மாதிரி சுற்ற வேணாம். இப்போ லேசாக மேலே பிடிச்சிட்டு இந்த ரெண்டு விரல்லையும் வச்சு அழுத்தி விட்டு எடுத்தோம்னாக்கா முறுக்கு அப்படியே சும்மா சாஃப்டாக எப்படி வருதுன்னு பாருங்கள். பெரிய முறுக்கு உரலை வச்சு ரெண்டு கையாலையும் நம்ம அழுத்தி சுடும் போது கை விரலும் வலிக்கும் நமக்கு.
மேலே அப்படியே தோல் பக்கமும் நமக்கு நல்லா வலிக்கிறது மாதிரி இருக்கும். இது அப்படி எதுவுமே இல்லை. இதை பாருங்கள், எவ்வளோ சிம்பிளாக அப்படியே ஒரு மூணே மூணு விரல் அப்படியே வச்சு இப்படி லேசாக சுற்றி எடுத்தோம்னாக்கா நமக்கு சூப்பராக உங்களுக்கு முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஒரு பெரிய தட்டு பெருசில் கூட நம்ம சுட்டு எடுக்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு முறுக்கு வந்திருக்குது. கொஞ்சம் எண்ணெய் ஆவி அடிக்காமல் கொஞ்சம் பார்த்துக்கின்னு அவ்வளோதான். இப்போ பாருங்கள், அப்படியே எண்ணெயில் இருக்கிற சுறுசுறுப்புலாம் அப்படியே அடங்கின பிறகு நம்ம இந்த முறுக்கை எடுத்துட வேண்டியதுதான். இப்போ அடுத்ததை பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டாக வருது. இதில் கொடுத்துருக்கிற அத்தனை அச்சியும் உங்களுக்கு சூப்பராக வருது. இப்போ இந்த முள் முறுக்கு கொஞ்சம் பெரிய அச்சில் சுட்டிருந்தேன், அதுலேயே சின்னதாக உள்ளது இருந்துச்சு. அதை வச்சு இப்போ சுட்டு பார்க்குறேன். இதை பாருங்கள், இதுவுமே சூப்பராக வந்திருக்குது. எல்லாமே நல்லா வருது. இந்த அச்சில் உள்ளது ஓமப்பொடி அச்சியும் இருக்குது, இடியாப்பம் அச்சியும் இருக்குது, இதில் ரிப்பன் முறுக்கு அச்சியும் இருக்குது. இப்படி நிறைய இதில் ஒரு பன்னெண்டு மாதிரி இதில் அச்சு வச்சுருக்குறாங்க. இதோட விலை எடுத்த உடனே நூற்றி ஐம்பது, நூற்றி இருபது இப்படின்னு வாய்க்கு வந்த மாதிரி ஒரு ஒரு விலையும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. கடைசியாக நூறுரூவாய்க்கு வந்தாங்க. ஆனால் நான் எண்பது ரூபாய்க்கு இந்த முறுக்கு உரலை வாங்கியிருந்தேன். எண்பது ரூபா தான் ஆன்லைனில் கூட விலை போட்டிருக்கிறாங்க. நீங்கள் ஆன்லைனில் வாங்குறதா இருந்தாலும் எண்பது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். பச்சரிசியை ஊற வச்சு அதை அரைக்கிற பக்குவம் தெரியல அப்படின்னு சொன்னாலும் பச்சரிசி மாவு கடையில் விற்கிறத லேசாக ஒரு சூடு பண்ணி வறுத்துட்டு இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த முறுக்கை எப்படி சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. பொற பொரண்டு சும்மா அப்படியே வெண்ணெய் மாதிரி இருக்குது இந்த முறுக்கு. கொஞ்சம் கடை கடன்லாம் இல்லை, நல்லா அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?